வாக்குன்னா நாம் தமிழர் கட்சி தான் அடிக்கலாம்னு இருக்காங்க. காரணம், அவர் தான் இந்த விவசாயத்தை மீட்டெடுக்க முயற்சி பண்ணுறாரு, வருங்கால தலைமுறைக்காக பேசுகிறாரு. இப்போது அதானி துறைமுகம் கேரளாவில் கட்டுறாங்க. ஆனால் கேரளாவில் நாம் அரசியல்வாதிகளுக்கும் சில கேள்விகள். கேரளாவில் மலைகள் இல்லாமல் இல்லை, கேரளாவில் மலைகள் நிறைய இருக்குது. ஆனாலும் தமிழ்நாட்டு வளங்களை வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. இது எந்த அரசியல்வாதி அரசியல்வாதியும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இவர் தான் இந்த வளங்கள், விவசாயம், விவசாயத்தை பற்றி எல்லாத்தையும் பற்றி இவர் மட்டும் தான் பேசுகிறாரு. பாக்கியெல்லாம் வந்து கடந்து செல்கிறாங்க. வருங்கால தலைமுறைக்காக இவர் தான் பேசுகிறாரு. அதனால தான் அவரை ஆதரிக்க வேண்டியிருக்குது.
காரணம் சீமானுக்கு வந்து மக்கள் வாக்களிக்க வேண்டிய முக்கிய காரணமா நீங்க என்ன சொல்லுவீங்க?
தமிழ் இன உணர்வு, இந்த இன இன உணர்வு உள்ளவங்க தமிழ் தமிழா சீமானை தான் போடுவாங்க. அதை மாற்று உள்ளவங்க தான் சீமானுக்கு எதிராக அள்ளி அவதூறுகளை வீசுகிறாங்க. அது எடுபடாது. அது என்னத்தை தான் அவ்வளோ எவ்வளோ அவதூறு வீசினாலும் அது வந்து எடுபடாது. அது காலகட்டத்தில் அவர் நிரூபிச்சுக்கிட்டு வர்றாரு. அவர்
நடிகர் ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பிச்சு வர்றாருல, நடிகர் விஜய், அவருக்கு வந்து நிறைய இளைஞர்கள் வந்து வாக்கு செலுத்த போறதா சொல்றாங்கல்ல, அது அவரோட அரசியல் எப்படி பாக்குறீங்க?
ஆ அது சிறுபிள்ளைத்தனமானது, சிறுபிள்ளைத்தனமானது. அவருங்க இந்த அந்த அந்த சினிமா மோகத்தில் இருக்கிறாங்க. அவர் ஒரு சிரிப்பில் தானே ஸ்கூல் பசங்க மாதிரி பேசுகிறாரு, வந்து பாரு, அது தொட்டு பாரு, அப்படி இப்படியெல்லாம் அது சிரிப்பில் தனமான பேச்சுவார்த்தை, ஒரு புரிதல் இல்லாதது, ஒரு முதிர்ச்சி இல்லாதது அரசியலாக இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து சும்மா மக்கள் இளைஞ இந்த இளைஞர் அந்த மாதிரி போகிறாங்கன்னுட்டு அவர். ஆனால் ஒன்று, எந்த தொழிலுக்குமே எந்த வேலைக்குமே முன் அனுபவம்னு ஒன்று வேணும். அது எந்த வேலையாக இருக்கட்டும், ஒரு ஒரு சைக்கிள் ஓட்டுறது கூட ஒரு முன் அனுபவம் வேணும். அவர் எந்த அனுபவமும் இல்லாமல் திரையில் நடிச்சது நேராக வந்து முதலமைச்சர் ஆகிறோம்னா சிந்திக்க வேண்டாமா? அவரும் வந்து அரசியல் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு புரிதல் இருந்தால் பரவாயில்ல. நேராக முதலமைச்சருக்கு வரேன்னா அவர் ஏன் வர்றாருன்னா மக்களை பார்க்குறாரு, கூட்டம், ஆஹா நம்மளை இத்தனை பேர் ஆதரிக்கணும்னு நினச்சிக்கிட்டு அவர் ஒரு இதில் போகிறாரு. அது வாய்ப்பு இருக்காது. அவர் இன்னும் நிறைய பேசணும், நிறைய நிறையா அதை பண்ணணும், கலை பண்ணி ஆட்டணும், அது பண்ணிட்டு வந்தாருங்க. அவர் மக்கள் எல்லாம் நேராக கூட்டத்தை பார்க்கணும், அவருக்கு புரியலை, சரின்னு ஆசைப்படுறாரு.